காலையில ஆவாரம்பூ கஷாயத்தை குடிக்கிறது வந்து அது ஆவாரையை பத்தி பல அறிவியல் ஆய்வுகள் வந்து ரொம்ப ரொம்ப ஆழமான ஆய்வுகள். சும்மா மேலோட்டமா யாரோ ஒருத்தர் சொன்ன விஷயம் இல்லை. அது எந்த அளவு அதுதான் ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதில்லை. இது ரொம்ப ரொம்ப பல நெடுங்காலமாக சொன்ன விஷயம். அதே மாதிரி இன்னொரு பாட்டு, ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதட ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே. ஏழே ஏழு மூலிகை, ஆவார கொன்ற நாவல் மருதம் கோஷ்டம் கடல் அழிஞ்சிருந்த மூலிகைகளை சேர்த்து கஷாயம் போட்டு குடிச்சா காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானேன்னு அந்த காலத்துல எழுதியிருக்கான். காவிரி நீர்னா இனிப்பு நீர். சிறுநீர் வந்து ரொம்ப இனிப்பா இருந்ததுன்னா தன்னை யூரின்ல சுகர் போச்சு அப்படின்னா சர்க்கரை கட்டுப்பாடு இல்லைன்னு அர்த்தம். நூத்தி எண்பதுக்கு மேல ரத்தத்துல சர்க்கரை போனாதான் யூரின்ல சுகர் வெளியே வரும். அந்த காவிரி நீர் மாதிரி இருக்கக்கூடிய சிறுநீர் கழிக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் ஆவார கஷாயம் கேட்கும். கடல் நீர் உப்பு நீர், அது சிறுநீர் கட்டுப்பாடு, இந்த சர்க்கரை கட்டுப்பாடே இல்லாம போச்சுன்னா புரதம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். புரதம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே சர்க்கரை நோய் வந்து சிறுநீரகத்தை பாதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். நல்லா புரிந்து கொள்ளணும். சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னா தெரிய ஆரம்பிக்கும் போதே சிறுநீரகத்துல ஒரு லேசா நோய் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு புரிஞ்சுக்கணும். சிறுநீரகத்துல முழுமையான நோயா தெரியறதுக்கு இருபது வருஷம் ஆகும். ஆனா கட்டுப்பாடு வச்சிருந்தோம்னா ஐம்பது வருஷம் ஆனாலும் சிறுநீரகம் பாதிக்காது. ஏன்னா கோடிக்கணக்கான மிக ரொம்ப கோடிக்கணக்கான ஃபில்டர் இருக்கு. அதுல ஆயிரம் ரெண்டாயிரம் ஃபில்டர்ஸ் குறைஞ்சதுன்னா எதுவும் குறைய வராது. ஆனா சர்க்கரை கட்டுப்படாம இருந்ததுன்னா அந்த உள்ள இருக்கக்கூடிய ஃபில்டர்கள் எல்லாம் பாதிப்படைஞ்சு இருபது வருடங்கள்ல புரதத்தை கட்டுப்படுத்த முடியாது, புரதம் வெளியே ஆரம்பிச்சிடும். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் உலக சிறுநீரக நாள் அனுசரிக்கப்பட்டுச்சு. நம்ம தமிழ்நாட்டினுடைய மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் அவங்க எல்லாம் அறிக்கை சொன்னாங்க. ரொம்ப பதை வதைத்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. தமிழ்நாட்டுல எட்டு சதவீதத்துக்கு மேல சிறுநீரக நோய் இருக்கு, பதினஞ்சு சதவீதம் டயபெட்டிக் இருக்குன்னு தெரியும். எட்டு சதவீதம் சிறுநீரக நோய் இருக்குன்னா சிறுநீரக நோய் ஒருத்தருக்கு வந்து முழுமையா அவருடைய சிறுநீரகத்தினுடைய பிரிக்கக்கூடிய தன்மை குறைஞ்சிருச்சு, உப்புக்களை பிரிக்கிற புரதத்தை பிரிக்கிற தன்மை குறைஞ்சிருச்சுன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரே வழி வந்து டயாலிசிஸ் மட்டும்தான். வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் போய் நம்ம டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கணும். ரொம்ப ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்ல இருந்ததுன்னா நம்ம நல்ல மூக்கரட்டை பயன்படுத்தலாம், சிறுகண்பீளை பயன்படுத்தலாம், பூனை மீசை பயன்படுத்தலாம், நெருஞ்சில் பயன்படுத்தலாம். இதெல்லாம் எப்ப ஒரு ஆரம்ப கால சிறுநீரக லேசா செயலிழப்பு ஆரம்பிக்குது, ஏதாவது ஒரு சின்ன தொய்வு இருக்குன்னா அதெல்லாம் உதவும். ஒன்ஸ் அது கம்ப்ளீட்டா செயலிழப்பு போயிடுச்சு அப்படின்னா டயாலிசிஸ் மட்டும்தான். டயாலிசிஸ் என்ன ஒரு தடவை போய் பண்ணிட்டு வர்ற விஷயமா? வாரத்துக்கு மூணு நாள் போய் டயாலிசிஸ் பண்ணணும். ஒரு தடவை வெளியில இருந்து டயாலிசிஸ் பண்ணதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாயிரும் ஒரு தடவை பண்றது.
அரசாங்கத்துல பண்ணா வேற, ஒரு தடவை வெளியே போய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணா வாரத்துக்கு ஆறாயிரம் ரூபாய்னா மாசத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் அதுக்கு மட்டுமே செலவழிக்க வேண்டிய சூழல் இருக்கு. அந்த சிறுநீரக செயலிழப்புக்கான ரொம்ப அடிப்படை காரணம் இரத்த கொதிப்பையும் சர்க்கரையும் கட்டுப்பாடு இல்லாமல் வைத்திருப்பது. அதுவும் சர்க்கரை நோயோட இரத்த கொதிப்பும் சேர்ந்து இருந்ததுன்னா அவர்களுக்கு சிறுநீரக செயலிழப்பு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்.